நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்திலிருந்து இந்த வாரம் நடக்கிற Ticket To Finale round வரைக்கும் இதில் நடந்த எல்லா காம்படிட்டிவ் ரவுண்டுமே ரொம்பவே அற்புதமாக பாடி வெற்றி பெற்று கோல்டன் ஷவர் வாங்கின ஒரே திறமையான போட்டியாளர் தான் Vignesh. அவர் இந்த வாரம் நடந்த Ticket To Finale ரவுண்ட்லையும் ரொம்பவே அற்புதமான ஒரு மெகா ஹிட்டான பாடலை எடுத்து அதை செம்ம சூப்பராக பாடி அழுத்தி அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுக்குற அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணி இதுல வெற்றி பெற்று கோல்டன் ஷவர் வாங்கியிருக்காரு.
என்னவளே அடி என்னவளே குரல் கொடுத்தால் உன்னை கும்பிட்டு கண்ணடிப்பே என் காதலின்.
நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இது முதல்ல 25 போட்டியாளர்களோட தொடங்கி இப்ப இறுதி கட்டத்தை அடைஞ்சு Top 10 போட்டியாளர்களுக்கு வந்திருக்கு. இதனுடைய இறுதி போட்டிக்கான ஃபைனலிஸ்ட் போட்டியாளர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்காக இந்த வாரம் Ticket To Finale round நடக்குது. இதுல நம்ம Top 10 போட்டியாளர்கள் எல்லாருமே எப்படியாவது ஃபைனலிஸ்டா வந்துடணுன்றதுக்காக ரொம்ப சேலஞ்சிங்கான பாடல்களை எடுத்து செம்ம சூப்பரா பாடி தெரிக்க விட்டுருக்காங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல அதிகமா ஸ்கோர் பண்ணி வெற்றி பெற்ற போட்டியாளர் இந்த சீசன் 10 உடைய முதல் ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்படுவாரு. அந்த வகையில இந்த சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்னாடி ஜூனியர்ஸ்ல வந்து கலந்துகிட்டு இப்ப சீனியர்ஸ்லயும் வந்து ஒவ்வொரு வாரம் அற்புதமான பாடல்களை எடுத்த சூப்பரா பாடி அசத்தி இது வரைக்கும் நடந்த எல்லா காம்படிட்டிவ் ரவுண்டுமே வெற்றி பெற்று கோல்டன் ஷவர் வாங்கிய ஒரே திறமையான போட்டியாளரான Vignesh அவர்கள் பிரபுதேவாவுடைய காதலன் படத்துல இசைப்பியல் ஏ ரஹ்மானுடைய இசையில உன்னிகிருஷ்ணன் அவர்கள் பாடிய இன்னவளே அடி இன்னவளே என்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம்ம சூப்பரா வேற லெவல்ல பாடி அசத்தியிருந்தாரு. இந்த பாடலை அவர் பாடும் போதே பல்லவி சரணம் எல்லாத்துக்குமே அங்கிருந்த நடுவருடைய எக்ஸ்பிரஷனே ரொம்ப அற்புதமா இருந்தது. அவர் இந்த பாடலை பாடி முடிச்ச உடனே அங்கிருந்த நடுவர்கள், சக போட்டியாளர்கள் மற்றும் பார்வையாளர்கள் எல்லாருமே எழுந்து நின்று அவருக்கு ஸ்டாண்டிங் அவேஷனே கொடுத்திருந்தாங்க. அதை தொடர்ந்து பேசிய Sujatha Mohan, ஷால் ரோண்டன் மற்றும் Anuradha Sriram அவர்கள் சொல்லும்போது இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இதுல இருந்த எல்லா பெர்ஃபார்மன்ஸுமே எடுத்து பார்க்கும்போது இதுதான் one of the best performance சொல்லி நம்ம Vignesh அவர்களை பாராட்டி அவருக்கு கோல்டன் ஷவர் தந்து ஃபைனலிஸ்டா அனுப்பியிருந்தாங்க. இப்படி இந்த Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோடையும் தன்னுடைய இனிமையான குரல்னாலையும் சேலஞ்சிங்கான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி ஒரு முறை கூட தோத்தே போகாம எல்லா வாரமும் கோல்டன் ஷவர் வாங்கின Vignesh ஐ பத்தியும் அவர் இந்த வாரம் அந்த Ticket To Finale ரவுண்ட்ல அங்கிருந்து நடுவர்கள் எல்லாருமே ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுக்குற அளவுக்கு அற்புதமா பெர்ஃபார்ம் பண்ணி வெற்றி பெற்று ஃபைனலிஸ்ட் ஆனதை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம Super Singer Season 10ல இப்ப இருக்க Top 10 திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.